அப்பனே மீன் கொண்டு வரேன்னு சொன்னான். மீனே சித்தப்பா வந்தானாடா?
எனக்கே தெரியல.
தெரியலையா? கதவை பூட்டி வச்சுட்டு உள்ள டிவி பார்த்தா யார் வந்தாலும் தெரியாது. கதவை திறந்தும் போட மாட்டேங்கிறாரு. ஆத்தா, இவனுக்கு ஃபோன் அடிக்கிறதுக்கு சும்மா இருந்துடலாம். வந்துட்டான்டா. ஹலோ, அடே, உன்னை நம்பி மீன் கேட்டா அப்படி இருக்கும் போலயாடா. மீன் எங்கடா? நல்ல ஆளு. வீட்டில் ஆள் இல்லையா? கதவு பூட்டி தாண்டா இருந்துச்சு, தட்டி இருந்தா திறந்துருப்பா இல்லடா. ஐயா கொடுமையே. எங்க இருக்க? சாயல்குடியா? மாம்பழம் அங்க அனுப்பிட்டாராங்க. எங்கேயும் போ. மீன் எங்கன்னு சொல்றா. கொண்டுட்டு வந்து கொண்டுட்டு வந்து மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்க. ஆள் இல்லைன்னு. எங்க வச்ச அப்போ? என்னது? ஆள இங்க வாருங்களேன். அந்த பாக்ஸ்லயா? ஒண்ணு இல்ல.
ஒன்றும் இல்லை, எம்டி பாக்ஸாக இருக்கு.
அட, இதை எடுத்துட்டு பாப்பியா? தீர்வு தூக்குமா? அந்த இருக்கு மீன். சரி வை வை. வரும்போது குழம்புக்கு தக்காளி மட்டும் வாங்கிட்டு வந்துரு என்ன? சரி வைக்க.
நிறைய மீன் இருக்கு.
மீனை கொண்டு வந்து எங்களை வச்சுட்டு போயிருக்கான் பாருவேன். ஆடு பண்ணா வந்து தூக்கிட்டு போயிடுறது. ஆமா, இப்படி ஆளாளு கதவை பூட்டிட்டு உட்காந்துருந்தா வர்றவனுக்கு ஏதாவது தெரியுமா?
தீயை நீ பை என்ன?
காத்தடி நேரத்தில் என்ன கிடைச்சாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
மிக்சிங் சமையலா?
ம். என்னைக்கு தான் கடலுக்கு போவோம்? நண்டு எத்தனை நண்டு கிடக்கு? நாலஞ்சு நண்டு கிடக்குன்னா எடுத்து போட்டோம்னா சாயந்தரத்துக்கு சூப் வச்சு குடிக்கலாம். சூப்பராக இருக்கும். சொல்லுவேன் சாயந்தரத்துக்கு இல்லை, நானாக இருக்க மாட்டேன். சோழி முடிஞ்சது என்னன்னா வயசான காலத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீன் எல்லாத்தையும் மரிதாஸ் கொண்டு வந்ததை பூரா நம்ம கொட்டி வச்சாச்சு. இதை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து காசிமேடு செல்வண்ணா இல்லை இன்னைக்கு. அதனால எங்கள் மாமா விட்டு இந்த மீனை வந்து ஆய விட போகிறோம்.
காசிமேடு செல்வம் இல்லை, mookkaiyur அந்தோணி.
நீங்கள் தான் முக்கிய அந்தோணி, அவனும் முக்கிய அந்தோணி தானே.
யாரு?
சட்டையை மஞ்சளாக்கி வச்சிருக்காங்க மாமா.
பற்ற
மடியில் ஏதாவது போட்டுக்கிறோங்க.
சாராளுக்காயிட்டு குளிக்கிறதான் பற்ற கருவாடு வெட்டி வெட்டி.
அம்மா நானும் நானும் அப்பா.
அம்மா நானா அப்பாட்ட போறேன். ஐயே
ம், பிடிங்க.
ஐயர் மேல.
பிடிங்க, வெயிட்டாக இருக்கு. அந்த இடம் உங்களுக்கு போதுமா?
சுமி.
நீ
முடியாதவனுக்கு முடியாதவனுக்கு இந்த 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 உலகம்.
ஏன்?
அதான் நீ கேள்வி சொல்லியாப்பா.
இரு, அப்பா சொல்ல வர்றேன்.
கேள்வி சொல்லையே நான் சாவடிச்சிடாத.
முடியாதவனுக்கு பந்து கூட இந்த உலகம் சைஸ், முடிஞ்சவனுக்கு இந்த உலகம் கூட பந்து சைஸ்.
என்ன சொன்னதே ரெண்டு வாட்டி சொல்ற அப்பா? ஏன் மேல பாருங்க.
இவே தியா, நீனு இப்படிதான் பெருசானா கல்யாணம் முடிஞ்சா உன் ஒய்ஃபுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்.
ஒரு மீன் செவுல எடுக்கிறதுக்கு இவ்வளோ நேரம்.
இவ்வளோ நேரம் என்ன வெட்டுறிய?
அந்த
கொஞ்சம் நவட்டி பீஸ் போடுங்கம்மா, தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணிக்கிறோம். ம், ரொம்ப பொடுசாக போடாதீங்க, அப்புறம் உடையும். ம் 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 ஃபுல்லாக மூஞ்சிலே வந்துடுதா தண்ணி. ம், வாழு அட்ட.
தீயை நீ போனாலும் வெந்த.
மீன் ஆஞ்சிட்டு வந்தாச்சு, உப்பு போட்டு அலசி கழுவுப்போம். நல்லா பெரிய சட்டியாக ஒன்று எடுக்கணும் மாமா, மீன் நல்லா கழுவணும்.
ஏகப்பட்ட மீன்கள். எதாவது பொரிக்கப்படும், இனிமே எதாவது குழம்பாக்கப்படும்ன்றது தெரியுமா?
ஆமாம், இனிமேதான் யோசிப்போம்.
இன்னும் ஆஞ்ச மீனை பிணைஞ்சிக்கிட்டு இருக்க.
ஒன்று ரெண்டு மீனாக இருக்குது, எவ்வளோ மீன் இருக்குது, எதை பொறிக்க எதை குழம்பு வைக்கணுமே தெரிய மாட்டேங்குது. ஏதாவது
கிட்டத்தட்ட இதுலயே ஒரு 15 வகையான மீன் ஆஞ்சிருப்பியே.
ஆனால் இவி இறால குழம்புலோட சொல்லிட்டு போச்சுமா.
ஏ பொரி.
அது சொல்லுது, நீ எப்படியும் எனக்கு ஒழுங்காலாம் பொரிச்சு தர மாட்டேன், குழம்புலே ஓட்டி கூடா வேணுக்குன்னு பேசிட்டு போகுதுமா. ம், சரி.
இப்போ இது எதுக்கு? இந்த குழம்புலோடைய சூப்பராக இருக்குங்க.
ஆமாம், அந்த நண்டை என்ன பண்ண? சூப்பராக இருக்கும். ஏப்பா,
நண்டுல என் பேர் எழுதிருக்கு.
நான் உடனே ஒரு நண்டில் ஒரு பேர் எழுதுறேன். காமி பேர் எழுந்துச்சுன்னா உனக்கு தரேன்.
அப்படியா கொண்டா?
வா.
பேரை நீ பேரை மட்டும் மரிதாஸ்ன்னு காமிச்சிட்டினா சட்டியோட உனக்கு தான்.
நண்டை எனக்கு எடுத்து காட்டுங்க, நான் டேஸ்ட் பார்த்துட்டு சொல்கிறேன். சரி, நான் காட்டுறேன், கொண்டாங்க.
வந்து பாடுறாடா, இந்தடா.
அவ வச்சிருக்க குழம்பு ஃபுல்லாக அந்த யாருக்கு எதுவும் கொடுக்குற, எல்லாமே எனக்கே தர்றேன்.
ஆஹா வேண்டாம், எனக்கு வேண்டாம், நான் சுடு தண்ணி குடிச்சுக்கிறேன்.
சரி, ரைட், ஓகே.
நண்டு கிடக்கு.
கை வலிக்குமாம்மா எனக்கு. இது நண்டு குழம்பா மீன் குழம்பா? வீடியோ பார்க்குறோனப்பா, என்ன ஒரு வித்தியாசமான டேஸ்ட்காரங்களா இருக்காங்கப்பா பா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஓகேவா? குழம்புக்கு நிறையா போட வேணாம், இதுவே அளவாக இருக்கும்.
நான் 10 ரூபாண்ணே.
இது எங்கள் மாமா கிரிக்கெட் விளாண்டுட்டு வரும்போது பறிச்சு இந்த புளியம்பழம் புளி அதை எடுத்து வச்சுருந்தோம் நேற்று. அதை தான் இன்றைக்கி வந்து புளி கரைக்க போகிறோம். இதில் கூட கொஞ்சம் இருந்துச்சுடா. குழம்பு கூட்ட போகிறோம்.
அண்ணா
இது நம்ம ஊர் ஸ்டைல் தான். எப்போ குழம்பு வச்சாலும் இப்படி தான் வைப்போம். கரண்ட் இல்லைன்னா தேங்காய் இல்லைன்னா மட்டும்தான் தக்காளி வெங்காயம் வதக்கி வைப்பேன். பச்சை மிளகா 2 தக்காளி. இதுக்கு கமெண்ட் வரும், எப்பயுமே 2 தக்காளி தான் அடிக்கி அப்படின்னு சொல்லிட்டு.
கூட ஒரு தக்காளி போட வேண்டியானே.
புளி நிறையா போடுறேன்ல, கூட ஒரு தக்காளி போட்டு கூட 2 தக்காளி போட்டோம்னா குழம்பு கொஞ்சம் புளிக்கும். இது எப்படி சாஸ்திரம் மாதிரியா 2 தக்காளி அந்த மாதிரியா பழகிருச்சு. நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி. மரிதாஸ் தேங்காய் எடுத்துட்டு வா.
தேங்காய் வரல என்ன?
ஆ வரல இன்னும்.
வருமாக்கேன்.
வருமாக்காது என்ன பஸ் ஏரியா வந்துக்கிட்டு இருக்கே ராஸ்கல். அவனை வேற கிழிச்சாய் நம்மளை கிழிப்பாங்களே. தேங்காய் அரட்டும், தேங்காய் ஊற்றிட்டு தான் புளியை ஊற்று வேணாம். நிறைய தேங்காய் கரைச்ச புளி. உங்கள் வாழ்க்கையிலே கிரிக்கெட் விளாண்டு இன்னைக்கு தான் எனக்கு உருப்படியான ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க.
ம்.
கிரிக்கெட்னால எனக்கு ஒரு உருப்படியான விஷயம் நடந்திருக்கு, புளி கிடச்சிருக்கு.
என்னது புளியா? சரி, மக்களை பார்த்து பொம்பளைய குணம் எவ்வளோ கேவலமானு பார்த்துக்கிங்க. இந்த ஒரு 10 ரூபா புளியை ஓசியில் கொடுத்த உடனே உருப்படியான காரியம் பண்ணியிருக்கேம்மா.
நீங்கள் விளாட போகும்போதெல்லாம் 10 ரூபாயா?
அட ஆண்டவனே,
ஒரு கிலோ 120 ரூபா. 10 ரூபாயா?
என்ன ஒரு அரை கிலோ இருக்குமா?
எது இப்போ நான் எடுத்ததா? நீங்கள் கொண்டு வந்தது உரிச்சா ஒரு கிலோக்கு மேலேயே வரும்.
ஆ.
அதான் அங்கிட்டு இங்கிட்டு வீணாக்கிருச்சு. எல்லாம் எவ்வளோ புளி? அடுத்த தடவை போகும்போது புளி கொண்டுட்டு வாங்க, திட்ட மாட்டேன். ஆ புளிய மரம் இருக்கிற ஊரா பார்த்து மேட்சுக்கு போவோம்.
ம். ம்.
புளி வேணுமா இல்லை அந்த மரத்தையே வெட்டி எடுத்துருமா?
மரத்தையே வெட்டி கொண்டு வந்துருங்க, பார்த்துக்கலாம். என்னத்தா அடுப்புலேயே கேட்ப கொதிக்குது. இந்த தேங்காய் அப்படியே கிளம்பி வருது. பதறிட்டேன்.
பேய்.
அது எனக்கு தெரியும், பேயோட தான் இருக்கேன்.
எது பேயோட இல்லடி, நீ பேயா இருக்குன்னு சொல்லு.
தக்காளி பழம் சொல்லிட்டுங்களா, அடிச்சு மண்டையெல்லாம் உடச்சு விட்டுருவேன். டேய் பைக் வந்துட்டாடே, கடைக்கு விட்டு போயிட்டோம் போ. எந்த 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 எந்தி மரியாதை.
கடைக்காரரா இல்லை, ஒரே ஒரு குச்சி பற்ற வச்சு.
கடைக்கு போனேன்னா அப்படியே கருவேப்பிலை வாங்கிட்டு வந்துரு.
ஒரு வீச்சிலே பற்ற வச்சுட்டு டைல்ஸ் கல் போட்டிருக்க உள்ள.
ம் கல் தெரியணுங்களா?
கல்ல போட்டு வைப்பான் எல்லாத்தையும் போட்டு வைப்பான்.
டைல்ஸ் பழகம்.
எரிஞ்சிட்டு வை.
இப்படி சேலை சொருகுறாங்களே, எப்படி ஒரு காலமும் எனக்கு நிக்க மாட்டேங்குது.
அது ஏன் சேலை சொருவினா ஏன் நிற்கும் தெரியுமா?
பொம்பளை என்ன நிக்குன்னு சொல்ல போறீங்களோ?
அப்படி இல்லை, இடுப்பில் இந்த குடம் சுமந்து தண்ணி சுமந்து இதெல்லாம் அந்த பழக்கினா தான் நிற்கும். சொகுசாக இருந்துக்கிட்டு.
சொகுசா இருந்தா மூக்குற தண்ணி வரும்போது 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் நீங்களும் உங்க அம்மாவும் சேர்ந்து குடந்துக்கு வச்சு அவ்வளோ பெரிய தொட்டியை இறக்கி விட்டதுன்னா ஞாபகம் இல்லையாக்கு?
சரி விடு, மறந்துடுச்சு.
குடந்து குழையம்ல எங்க வீட்டில் கூட அவ்வளோ குடந்துக்குனது கிடையாது. உங்க வீட்டில் தான் நான் அவ்வளோ வேலையுமே பார்த்தேன்.
சரி விடு. சுமி, இந்த வீடியோவில் மக்கள்கிட்ட கேளு சுமி, எப்போ பாரு மீன் குழம்பு ஏ சாப்பிட்றீங்களே, அடுத்து நாளைக்கு என்ன சமைக்கலாம், அடுத்து என்ன சமைக்கலாம், அதிக பேர் என்ன சொல்கிறாங்களோ அது சமைப்போம்.
ம் ம் என்ன கேட்கணும்? ஆ
அது கேளு,
<laughs> ஆ ஆமா, நிறைய பேர் அதே கமெண்ட் கேட்டுட்டே இருக்காங்கல்ல, தினமும் மீன் தினமும் மீன் தினமும் மீன், வேற ஏதாவது வைங்க வேற ஏதாவது ஒன்று வைங்கன்னு.
கமெண்டில் போட சொல்லு. ம்
நம்மளோட சொல்லுவாங்கல்ல பூர்வீக அதாவது பாரம்பரிய உணவு பார்த்தீங்கன்னா மீன் தான். அதிகமாக நம்ம மீனவர் வீட்டு சைடு மீன் குழம்பு மீன் பொரியல் அப்படித்தான் இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் தான் கறி எடுப்பாங்க உண்மையாகவே. அதுவும் சில பேர் அந்த வாரத்தில் ஒரு நாள் கூட எடுக்க மாட்டோம். ஆனால் வாரத்தில் ஒரு நாள் சாம்பார் வச்சு சாப்பிட்ற ஃபேமிலிலாம் இருக்குது. எங்கள் வீட்டிலலாம் சாம்பார் வைப்போம், இவங்கெல்லாம் சாம்பார் சாப்பிட மாட்டேங்காங்க. அது வந்து எங்கள் மாமியார் வந்து அந்த மாதிரி பழக்கியிருக்காங்க. அதனால இதான் உங்களுக்கு அப்படின்னு சொன்ன மாதிரி தெரிஞ்சு சொன்ன மாதிரியா. அப்ப அதனால நீங்க சொல்லுங்க நாளைக்கு என்ன சமைக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சு ஒரு நல்ல டிஷ்ஷா சொல்லுங்க. அதுவும் எனக்கு நல்லா வர்ற மாதிரியா. சாம்பார் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. ஏன்னா சாம்பார் எப்படி வச்சாலும் எங்க வீட்டில் உள்ளவங்க ஏதாவது ஒரு குறை சொல்லிடுறாங்க. அதனால ஒரு நல்ல டிஷ்ஷா சொல்லுங்க, உங்களுக்காக நான் வந்து நான் சமைச்சு காட்டுறேன். ஏன் நாங்க எப்பவுமே மீனா சாப்பிட்றோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யார் மீனவர்கள், நம்ம மீன் சொந்தமா பிடிக்கிறதுனால. நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சிட்டில இருக்கிறவங்க காசு கொடுத்து தான் கறி வாங்கணும், காசு கொடுத்தா மீன் வாங்கணும். எல்லாமே நீங்க கடையில போய் காசு கொடுத்து வாங்குறதுனால ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சமையலா சாப்பிடுவீங்க. நம்மளுக்கு அப்படி கிடையாது. நம்ம கையால நம்ம போட்டில் வர்ற மீன் 1000 ரூபா 1500 2000 ரூபா மீனா இருந்தாலும் இன்னைக்கு அதை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டோம்னா அது எத்த தண்டி மீன் சீலாவா இருந்தாலும் பாறையா இருந்தாலும் வெட்டி பொரிச்சு கரிச்சு சாப்பிட்ருவோம். அதனாலதான் நம்ம டெய்லியுமே மீனா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
மவன் தான் வெங்காயம் வெட்டுறான்.
மகன் போத்தா லூஸ் மாதிரி ஒட்டிக்கிட்ட
வெட்டுங்கதா,
நெட்டு மணி உங்க அப்பா மாதிரி தண்டமா இல்ல, ஏதாவது பண்றீங்களா?
வெட்டுத்தா நீ.
நீ பாரு.
பாரு.
உங்க அப்பா வேளாங்குருவில் பார்த்துட்டு உட்காந்து வியாக்கரணம் பேசிக்கிட்டு இருப்பாரு.
சரி, பேச்சுவாக்கில் இந்த இதில் இந்த தட்டில் ஒரு நண்டை தூக்கி வை. மாமா திண்டு டேஸ்ட் பண்ணி பாருங்க. வைடி ஒரு நண்டை. ஒரு பாக்கெட் முறுக்கையும் ஒரே ஆளே தின்னு முடிச்சிட்டாடா.
அம்மா, எனக்கு ஒரு முறுக்கு.
ம்.
ஒரு பாக்கெட் முறுக்கையும்.
ஓ, முறுக்கு பாக்கெட் என் கையில் இருக்குன்னா ஒரு ஆள் தின்னுட்டேன்.
ம். சரி, நீ ஒரு ஆள் திங்கலைன்னா கடைசி முறுக்கு எனக்கு தாவேன் பார்ப்போம்.
தர முடியாது. என்ன வேணா சொல்லிக்க, கவலையே பட மாட்டேன்.
பத்தியலா மக்களே? சரி, நண்டு எடுத்து ஒரு நண்டு எடுத்து தட்டில் வைய.
கொஞ்சம் பேசி முடிச்சாச்சாடி தங்கம். ஆ, நான் வேலையே முடிச்சிட்டேனே.
ஒரு நண்டு தாண்டி கேட்டேன். சரி,
மனசுவையா மனசுவையா.
நீ அந்த நண்டை எடுத்து கடிச்சாவில இருக்கு. ஐயா, தட்டு மேல வைய, தட்டு மேல வைய நண்டை.
காத்துக்கு மனசு கேட்க வர மாட்டேங்குது.
கேட்டா தரமாட்டாங்க. எல்லாரும் கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறோமே, அவனுக்கு ஒரு நண்டை கொடுப்போமே. ஏய்,
ஓ, வீடியோ எடுக்கிறது கஷ்டப்படுறதா?
ஆமா,
சமைக்கிறது டைம் பாஸ் பண்றதா?
மலர் கொண்ட பெண்ணை அதிசயமே.
ஏ இந்த உட்காந்து
சரியா அடுப்பு தூக்கி போட்ட உடனே எழுந்துருக்குறான். நம்ம கேஸ்லாம் நின்றுட்டே இருக்கணும் ரொம்ப நேரம்.
என்ன விஷயம்?
என்ன ஊற்றுவோம்?
மண்ணில் போட்டுரு.
ம், என்ன ஓட்டுருவோம். அதை கையால் கூட எடுத்து
இதான்
அதுக்கு சண்டைக்கு விடுறாரு.
நல்லா இருக்கிற ஒரு நாள்ல நல்ல பீஸாக பார்த்து நீங்கள் எடுத்துருங்க. இருக்கிறவெல்லாம் வெறுப்பத்துங்க.
யாருக்கு எச்சி ஊறுதலே, மரிதாசுக்கு எச்சி ஊறும்டா.
நண்டு எடுத்துட்டு
அடுத்ததான்
ஏய், தட்டி விட்றா பாரியா. தட்டுறா கோயிந்த, தட்டுறா. போதும் போதும்.
ரொம்ப கம்மியாக இருக்கு.
சாப்பிட போட மாதிரி தெரியல, ஆரோக்கியப்பட மாதிரி இருக்கு.
ஆரோக்கிய அன்னை.
விடு விடு. இது எதுக்கு?
இப்ப எது எதுக்கு போற கிண்டிக்கிட்டு இருக்க?
குழம்பு ஊத்துறதுக்கு குழி பறிக்கணும்ல குழம்பு.
எங்க அம்மாச்சி நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொலவுன்னு ஒன்று வச்சிருப்பாங்க.
சரி, எனக்காண்டி எங்க
கூப்பங்கடையில் அரிசி வாங்கி இப்படி புடப்பாங்க. அதுல இருந்து உள்ள வண்டு கழிவு இந்த பொடி அரிசி எல்லாம் ஒதுங்கும். அதை ஒதுக்கி வச்சுக்கிட்டு மிச்ச அரிசியை சோறு வாங்கி தருவாங்க.
ஏ டபுள்ரா வினோத்து.
அந்த காலங்கள்லாம் மாறினது போக நீ என்ன சொல்ல வர்ற?
எனக்கு வந்து எங்கள் அக்கா இறால் பொரிச்சுக்கிறேன்னு சொல்லுவாங்க.
அக்கா இறால் பிடிச்சிருக்காங்கள.
அந்த இறாலுல ஒரு பீஸ் வாங்கிடுற, நீ என்ன சொன்னு கேட்டுக்கிறேன்.
நான் இப்படி சொல்லிட்டு போட்டாங்க.
அதுல எனக்கே காப்பீஸ் கிடையாது.
கா பீஸ் அந்த இறாலை மோந்து மட்டும் பார்த்துரு.
குழம்பூத்து.
அது எனக்கே காப்பீஸ் கிடையாது. என்ன இது?
பக்கத்தில் ஒன்றும் இல்லை.
காலையிலேருந்து சாப்பிடாம இருக்காரா இவரு? பொட்டாண்டா பிட்டாடே, ஏன்டா இப்படிலாம் பேசுறீங்க?
நம்ம வீட்டுல குழம்பு ஊத்துனா
இல்லை, இந்த ஜீவன் காலையிலேருந்து இந்த தண்டி உருவம் சாப்பிடாம இருக்க முடியுமா? பாரு, ஒரு மனிதன் காலையில சாப்பிட்ற சாப்பாடு 3 மணிக்கு வாட வருதான்னு கேட்கான். சரி, இவங்களெல்லாம் என்னத்தடா செய்ய? ஊத்துற குழம்பு ஊத்துற ஃபஸ்ட்டு.
இந்த கரண்டி வச்சிருக்கியா?
சுத்தி ஊத்துங்க ப்ரோ. எனக்கு ஒரு மண்டை விழுந்துச்சுனே, அந்த மண்டையும் இவன் எவ்வளோ நினைப்பிட்டான்.
டேய், அதை இங்கே வை, இதை ஃபுல்லாக அங்கே எடுத்துட்டு அதை இங்கே வை.
அதான் இங்கே
என்ன பழக்கம் பழகி வச்சிருக்கேன்? சென்டர் வை. வேட்டையாடும் போது வேட்டை முக்கியம்.
ஏண்டா டேய், ஏண்டா?
சும்மா போட்டுக்கிட்டு இப்படி வைக்கலாமாடா?
ஏ குடும்ப
ஏய் எம்முவே.
அடல் இப்பதான் சட்டில ஏற்றக்கூடாது.
அடலாம் இல்ல. அடலை நீ தின்னு முடிச்சிட்டு கதையா அடலாம்.
அடல பூரா அடே பொரிச்சு அடல பூரா தின்னுட்டாங்க அப்பளையே.
இல்லை,
அடல காணா அம்முவா.
டேய்.
சுட்டோட பிச்சு போட நீங்க சாப்பிடையா?
அடுப்புல அங்கே வெந்துக்கிட்டு இருக்கும்போது இங்கே திங்கிற சுகம் இருக்கேன். சுமி, thank you thank you செல்லக்குட்டி.
ஆ
இந்த காத்தடி காலத்துல இப்படி ஒரு சாப்பாடு குடிக்கல.
ஆ.
தீ அமர்ந்து புகையா அள்ளிட்டு. ஏய், சோறு அப்படி இருக்கு, தொட்டுக்கிற மட்டும் காலை என்ன?
ரோடு கரெக்டாக இருக்கும்.
ஆஹா, சொந்தமுள்ள வாழ்க்கை. சரியான போக்கில் உட்காந்து தின்னாலும் வயிறு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சரி, வயிறு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சோறு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சரியான சாப்பாடு. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடணும்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு என்ன சமையல் சமைக்கின்றதையும் கமெண்ட் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் முன்னாடி சந்திப்போம். டாடா பாய்.
பாய்.